வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் நம்ம லெமன் செடியில் இது ரெண்டாவது முறை ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். நல்லா ஒரு 200 காய் கிடச்சிதுங்க. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 100 காய் எடுத்தோம். இன்றைக்கி ஒரு 100 காய்க்கு எடுத்தோம். எல்லாம் எடுத்து எங்கள் அக்கா வீட்டுக்கு கொடுத்து விட்டுட்டேன். ஊறுகாய் போட்டுக்கோங்க, அவங்க பெரிய ஜாயின்ட் ஃபேமிலி, எல்லாம் பிரித்து எடுத்துப்பாங்க. ஊறுகாய் போட்டுக்கோங்க. எங்கள் அக்கா பொண்ணு வீட்லேயும் எடுத்துப்பாங்க. அவங்க ஒரு 100 காய் இவங்க ஒரு 100 காய் எடுத்துக்குவாங்கன்னு கொடுத்து விட்டுட்டேன். நல்லா பெரிய பெரிய காய்ங்க, சூப்பராக. எங்கள் அக்கா சரியான லெமன். இப்போ அடுத்த சீசனுக்கு பூ வைக்க ஆரம்பிச்சிருக்காரு திருப்பியும். 75% எடுத்துட்டோம் எங்களால் முடிஞ்ச அளவு. நல்லா 200 காய்க்கு தாராளமாக கிடச்சிது. அன்றைக்கி கவுண்ட் பண்ணி பார்த்தாலாம் 107 காய் இருந்துச்சுன்னா இன்றைக்கும் 100 காய்க்கு மேலே தான் இருந்திருக்குமே தவிர குறைச்சலாக இருக்காது. அப்படியே அந்த செடி கலராகவே இருக்கிறதுனால பழம் இருக்கிறதே தெரில. பாருங்கள் எவ்வளோ பழம் பாருங்கள், நல்லா பெருசு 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 பெருசாக ஜூம் பண்ணியிருக்கேன் பாருங்க. நல்லா விளைச்சல் ஃப்ரெண்ட்ஸு, செகண்ட் டைமு நல்லா விளைச்சல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.